ஓபிஎஸ் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இந்திய கடல் எல்லைக்கு தங்கள் வாழ்வாதாரத்திற்காக மீன்பிடி தொழிலை மேற்கொண்டு வரும் தமிழக மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடிப்பதாக கூறி அவரை தொடர்ந்து சிறைப்பிடிப்பதையும் சிறையில் கொடுமைப்படுத்துவதையும் அவருடைய படகுகள் மற்றும் உபகரணங்களை பிடித்து வைத்துக் கொள்வதையும் அவர்கள் மீது கோடிக்கணக்கில் அபராதம் விதிப்பதையும் இலங்கை அரசு வாடிக்கையாக கொண்டுள்ளது. இலங்கை அரசின் அராஜக போக்கின் காரணமாக தமிழக மீனவர்கள் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. இந்த வகையில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தை சேர்ந்த மீன்பிடி மீனவர்கள் குறிப்பாக துறைமுகத்திலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் உரிய அனுமதியுடன் வழக்கம் போல இந்திய எல்லைக்குட்பட்ட கடல் பகுதியில் தனுஷ்கோடி தலைமன்னாருக்கு இடையே நேற்று முன்தினம் இரவு மீன்பிடி மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த போது இரண்டு விசைப்படகுகளில் சென்றிருந்த பதினெட்டு மீனவர்கள் மற்றும் நேற்று அதிகாலை ஒரு விசைப்படகில் சென்றிருந்த பதினைந்து மீனவர்கள் என மொத்தம் முப்பத்தி மூணு தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து சென்றனர். இலங்கை கடற்படையினரின் இது போன்ற தொடர் அராஜகம் கண்டனத்துக்குரியது. இலங்கை அரசின் இதை போன்ற தொடர் சிறைப்பிடிப்பு தமிழக மீனவர்களிடையே பெரும் பதட்டத்தை உருவாக்கியுள்ளது. தமிழக மீனவர்களிடையே ஒரு விதத்த அச்சத்தை உருவாக்கும் நோக்கில் இது போன்ற செயலில் இலங்கை கடற்படை ஈடுபட்டு வருகிறது. இதன் காரணமாக இந்திய மீனவர்களின் உயிருக்கு உடைமைக்கும் உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலையில் நிலவுகிறது. உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில் ஒரு பாதுகாப்பற்ற நிலையில் மீன்பிடி தொழிலை மேற்கொள்ளும் நிலைக்கு தமிழக மீனவர் தள்ளப்பட்டுள்ளார்களா? இதன் மூலம் இந்திய கடல் எல்லைக்குள் தமிழக மீனவர்கள் மீன் பிடிப்பதை தடுத்து விடலாம் என்று இலங்கை அரசு கருதுகிறது. இலங்கை அரசு இந்த அராஜகத்தை ஒடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் மத்திய அரசு மத்திய மாநில அரசுகளுக்கு உண்டு. இது மட்டும் இது மட்டுமல்லாமல் இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டியது மிக அவசியம் என தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பினையும் மற்றும் அவர்களின் வாழ்வாதாரத்தையும் கருத்தில் கொண்டு இலங்கை அரசு ராஜ ராஜதந்திர முறையில் பேச்சுவார்த்தை நடத்தி எவ்வித அச்சமுமின்றி இந்திய மீனவ மீன்பிடி தொழிலை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசை கேட்டுக்கொள்வதோடு தமிழக அரசும் மத்திய அரசும் தொடர் அழுத்தத்தை தர வேண்டும் என்று கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் முப்பத்தி மூணு பேரையும் உடனடியாக விடுதலை செய்ய நடவடிக்கை வேண்டும் என்ற குறிப்பாக ஓபிஎஸ் கேட்டுக்கொள்வதாக அந்த அறிக்கை வெளியிட்டது மிக முக்கிய ஒன்றாகும். தொடர்ந்து இதன் தொடர்பாக நேற்று கூட முதலமைச்சர் கடிதம் எழுதினார். அதனை ஒட்டி ஓபிஎஸ் கடிதம் அறிக்கை விட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.